வணக்கம், இது நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி என்ற அறிவியல் ரீதியான கேள்வி பதில் சீரீஸ்ல நம்ம இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய அறிவியல் கூற்றுகளை தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து நம்ம கூட தெளிவான பதில்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமயம்.
சார், மனித உடலுக்கு அறுசுவை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடுறதுல இந்த அறுசுவை இருக்கான்னு பாத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு இந்த இனிப்பு சுவை மீது அதீத அன்பு இருக்கு. அதை நம்ம அதிகமாவே சாப்பிடுறோம்ல, எதனால சார்?
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இனிப்பு சுவை எல்லாரையும் ஈர்க்கிற ஒரு சுவை. சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் என்ற ஒரு தேடல் குட்டீஸ் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை இருக்கு. முதல்ல அறுசுவைகள் எவைன்னு ஒரு பார்வை பார்த்துக்கலாம். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இந்த ஆறும் தான் அறுசுவைகள். இதில் குறிப்பாக இனிப்பு சுவை எல்லாரையும் ஈர்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு முக்கியமான காரணங்கள் சயின்டிஃபிக்காக. முதல் காரணம் பயாலஜிக்கல் ரீசன். சரியா, பயாலஜிக்கலான்னு எடுத்துட்டிங்கன்னா உடலின் ஆற்றல் தேவையை வழங்குகிற கார்போஹைட்ரேட்ஸ் இவை இனிப்பு சுவையில் இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் ஆதிகால மனிதர்களிலிருந்து ஆற்றல் நிறைந்த உணவுகளை தேடக்கூடிய ஒரு இயல்பு மனித குலத்துக்கு இருந்திருக்கு. ஸோ அப்போ இருந்தே அந்த ஆற்றல் நிறைந்த கார்போஹைட்ரேட்ஸ் தேடும்போது இனிப்பு சுவை தேடக்கூடிய ஒரு தொடர்ச்சி நம்முடைய மரபிலே இருக்குது. இரண்டாவது ரீசன் ஒரு சைக்காலஜிக்கல் ரீசன். இது நாம் இனிப்பை சாப்பிடும்போது, இனிப்பு சுவையை உணரும்போது நம்முடைய மூளையில் டோபமைன் என்ற ஒரு ஹார்மோன் சுரக்கிறது. இந்த ஹார்மோனுடைய இயல்பே ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சுவையான அனுபவத்தை தரக்கூடிய நேச்சர் இந்த ஹார்மோன் கொண்டு. ஸோ இதனாலும் இனிப்பு சுவை மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சுவையாக இருக்குது. இதெல்லாம் இருந்தால் கூட ஒரு இனிப்பு என்ற ஒரு சுவை ஒரு அளவோடு தான் பயன்படுத்தணும். இனிப்பு நிறைந்த உணவுகளை அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்முடைய உணவு எப்போதும் அறுசுவை கலந்த உணவாக இருப்பது சிறந்தது.
Fine sir. அடுத்ததான கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, பல வகையான மலர்களை இந்த உலகத்துல பார்க்க முடியுது. ஆனா இருக்கிறதுலயே மிகப்பெரிய மலர்னா எது சார்?
ரஃப்லேஷியா அர்னால்டி, இதுதான் உலகின் மிகப்பெரிய மலர். இது குறிப்பாக இந்தோனேஷியா நாட்டில் அங்குள்ள சுமத்ரா, போர்னியா தீவுகளில் அதிகமாக காணப்படுது. இது கிட்டத்தட்ட 1 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மலர். இந்த ரஃப்லேஷியா அர்னால்டி மலரின் எடை 10 கிலோ வரை இருக்கும். அதனுடைய மையப்பகுதியில் ஒரு கிண்ணம் போன்ற அமைப்பு இருக்கும். அந்த கிண்ணத்தில் நீங்கள் 10 லிட்டர் தண்ணீரை ஊற்றி வைக்கலாம். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பூ இது. ஆனால் இது வந்து ஒரு பேட் ஸ்மெல் கொண்ட ஒரு பூ. உருவாகி ஒரு 2 நாட்களில் கருகிவிடும். இதனோட இன்னொரு முக்கியமான நேச்சர் ஒரு பாரசிட்டிக் நேச்சர். இதுக்கு வந்து சொந்தமாக வேர்கள் தண்டுகள் இருக்காது. வேறு தாவரங்களில் ஒட்டி கொண்டு இவை வளரும். இந்த ரஃப்லேஷியா அர்னால்டி என்ற பிரம்மாண்ட மலர் ஒரு அழிவின் விளிம்பில் இருக்குது. அதனால் இந்தோனேஷியா நாட்டில் அதை பாதுகாப்பதற்கான, அதை தொடர்ந்து காத்து வைத்திருப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் நடந்துட்டுருக்கு.
சார், அடுத்ததா எப்படின்ற பகுதிக்குள்ள போவோம். ஆழமான கடல்ல கனமான உலோகங்களாலான அந்த மாபெரும் கப்பல்கள் வந்து எப்படி மிதக்குது சார்?
சாதாரணமாக தண்ணீரில் ஒரு சின்ன ஆணியை போட்டாலே மூழ்கிடுது. ஆனால் பல ஆயிரம் டன் கொண்ட பிரம்மாண்டமான கப்பல்கள் எப்படி மூழ்காமல் மிதக்குது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேள்வி. அதுக்கு 2 முக்கிய அறிவியல் காரணங்கள். ஒன்று பாயன்சி என்று சொல்லப்படக்கூடிய மிதவை திறன், இன்னொன்று அந்த கப்பலுடைய அடர்த்தி. இந்த பாயன்சி வந்து ஆர்கிமிடிஸ் பிரின்சிபிள் அடிப்படையிலானது. ஒரு பொருளை தண்ணீரில் போட்டோம்னா அது வந்து குறிப்பிட்ட அளவு தண்ணீரை இடப்பெயர்ச்சி செய்யுது. அந்த இடப்பெயர்ச்சி செய்யப்படும் தண்ணீர் ஒரு மேல் நோக்கி தள்ளும் விசையை உருவாக்குகிறது. இந்த மேல் நோக்கி தள்ளும் விசை அந்த பொருளின் எடையை விட கூடுதலாக இருந்தால் அந்த பொருள் மிதக்கும். இதுதான் பாயன்சி. அதனால் கப்பல் கட்டும்போது அந்த கப்பல் வடிவமைப்பே எப்படி இருக்கும்னா, அந்த கப்பல் எடையால் இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய தண்ணீர் வந்து தரக்கூடிய மேல்நோக்கு தள்ளும் விசை கூடுதலாக இருக்கும் வகையில் அந்த வடிவமைப்பு செய்யப்படுது. அந்த கப்பலின் அடர்த்தி பொறுத்தவரை யூஸ்வலாகவே டிசைன் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வேக்கம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த கப்பலின் அடர்த்தி அது வெளியேற்றும் தண்ணீரின் அடர்த்தியை விட குறைவாக இருக்கும் வகையில் அந்த டிசைனிங் செய்யப்படுது. ஸோ இதனால் கப்பல் எவ்வளவு எடை கொண்டதாக இருந்தாலும் இந்த அறிவியல் விதிகளின் அடிப்படையில் அது மிதக்குது.
நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய பல விஷயங்களுடைய அறிவியல் ரீதியான உண்மைகளை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.